நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தன் மகன் மணியை பற்றி தனது நண்பன் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகள் ராசனின் மனதை குடைந்து கொண்டே இருந்தது. டே மச்சான், ஒன்ற மவன் அந்த வேப்ப மரத்தடி பாழடைஞ்ச வீட்டில் ஒன்ற மவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் நின்றுக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அங்கே கஞ்சா வாசனை தான் அடிச்சுது. என்னை பார்த்த உடனே ஒன்ற மவன் இன்னொரு பக்கம் திருப்பி நின்றுக்கிட்டான். எனக்கு என்னவோ சரியாக படலை, ஏதோ பார்த்துக்கொள்ளுடா என்று நண்பன் சொல்லிவிட்டு போனதிலிருந்து ராசனின் மனம் கோபத்தில் எரிமலையாக வெடித்து கொண்டிருந்தது. வரட்டும் அவன், இன்னைக்கு அவனுக்கு இருக்கு, காலை உடச்சி அடுப்பில் வைக்கிறான். வாசற்கதவையே அடிக்கடி பார்த்தபடி குட்டி போட்ட பூனையாக அங்கும் இங்குமாக கைகளை பின்னால் கட்டியவாறு நடந்து கொண்டிருந்த கணவனை பார்த்த தாமரைக்கு ராசன் கோபத்தில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். இன்று மகனுக்கோ மகளுக்கோ அடிவிழப் போகிறது என்பதை உணர்ந்தவளாக அப்படி என்ன தப்பு செய்திட்டுகளோ தெரியலையே என்று எண்ணி அச்சமடையத் தொடங்கினாள் தாமரை. அப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தயாராக தனியார் வகுப்புக்கு சென்றுவிட்டு தன்னுடைய ஈருருளியில் வீட்டிற்கு வந்திருந்தாள் தங்கையான மீனா. வாசலில் தந்தையின் நிலையை பார்த்து பயந்தவாறே உள்ளே வந்தவளிடம், ஆ வந்துட்டியாம்மா, இவன் உன் அண்ணனை பார்த்தியா எங்கேயாச்சும் என்றான் ராசன். இல்லைப்பா, நான் அண்ணனை பார்க்கல என்றவாறு வீட்டிற்கு சென்றாள் மீனா. அதுவரை நேரமும் மீனாதான் ஏதேதும் தப்பு செய்து விட்டாளோ என எண்ணி பயந்து கொண்டிருந்த தாமரைக்கு அப்போதுதான் நிம்மதி பிறந்தது. இந்த மணிதான் ஏதோ சண்டை போட்டுட்டான் போல, என்னவோ அப்பனாச்சி பிள்ளையாச்சி என்று எண்ணியவாறே உள்ளே சென்றாள் தாமரை. இரவு சூழ்ந்து வெகு நேரமாகிய போதுதான் மணி வீட்டுக்கே வந்திருந்தான். ரெண்டு தடவை அவனுக்கு அழைப்பு எடுத்தும் அவன் எடுக்காததால் கடும் கோபத்தில் இருந்தான் ராசன். அதனால் மணி வந்ததுமே அவனின் முன் வந்து கத்தத் தொடங்கினான் அவன். எங்கடா போட்டு வர, படிப்பையும் விட்டுட்டு வேலையும் தேடாமல் எங்கடா ஊர் சுற்றுற? அது வந்துப்பா புடியங்களோட படம் பார்க்க போனான், அதான் லேட்டாச்சு, வேலை தேடிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். அது மட்டுமா, ஃப்ரீயாக விடுங்கப்பா கொஞ்சம். அது பரவாயில்ல தம்பி, ஆனால் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அந்த பழைய வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்தியாமே, ஏதோ கஞ்சா அடிச்சியாமே நீனு. அப்பா உனக்கு யாருப்பா சொன்னது? அதெல்லாம் நான் இல்லைப்பா, நான் கொய்யாப்பழம் தான் சாப்பிட்டேன், மணந்தது பாருங்க சொல்லியவாறே தந்தையின் முகத்தில் ஊதி காட்டினான் மணி. கொய்யா இலை வாசம் வந்ததை உணர்ந்து ராசனும் அவன் சொன்னது சரி என்று எண்ணி தனது மகனை தப்பாக நினைத்ததற்காக அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். சாரி தம்பி, நான் தான் இந்த முரளி பைய சொன்னதை கேட்டு உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நீ உள்ளே போ தம்பி. இன்று அளவாக கஞ்சா சாப்பிட்டு கொய்யா இலையை சாப்பிட்டு விட்டு வந்ததால் கஞ்சா வாசம் காணாமல் போயிருந்தது. அந்த நிலை மணிக்கு மகிழ்ச்சியை கொடுக்க தனது அறைக்குள் புகுந்து கொண்டான். இன்று நண்பர்கள் வற்புறுத்தியதால் அளவாக எடுத்துக்கொண்டதை தந்தையால் கண்டுபிடிக்காமல் வீட்டில் இருந்ததால் நாளை சற்று அதிகமாக சாப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் மணிக்குள் எழுந்துவிட்டது. அதைவிடவும் இன்று நண்பர்கள் முகநூலில் பழகிய ஒரு பெண்ணை வரவழைத்து அவளை எல்லோரும் பகிர்ந்து உண்டபோது மணிக்கும் அந்த வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள். அதனால் நாளை அதிகமாக கஞ்சா உபயோகித்து பெண்ணை அனுபவிக்க வேண்டும் என்ற நண்பனின் வேண்டுகோளையும் ஏற்றுவிட்டே வந்திருந்தான் மணி. அடுத்த நாள் வழக்கம் போல மாலையில் அந்த பழைய வீட்டில் கூடிய நண்பர்கள் மணிக்கு அதிகமாக கஞ்சாவினை உட்கொள்ளச் செய்திருந்தனர். அதே நேரம் ராசனும் தனது நண்பனை பார்த்து மகன் கொய்யாப்பழந்தான் சாப்பிட்டான் என்று சொல்லி தன்னுடைய மகனை நியாயப்படுத்தி சொன்னான். ஆனால் அதற்கு நண்பன் சொன்ன பதில் ராசனை ஆட்டம் காணச் செய்தது. டே முட்டாள், அவன் நல்லா உன்னை ஏமாத்திருக்கான். கஞ்சா அடித்தா கொய்யா இலை தான் சாப்பிடுவாங்க, அப்போ தான் அந்த வாசனை தெரியாது. இது கூட தெரியாமல் இருக்கியேடா. நண்பனின் பதிலால் அதிர்ச்சி அடைந்த ராசன் கோபத்துடன் வீட்டை நோக்கி விரைந்தான். அதே நேரம் மாலையாகி இருந்தது. மணியும் அதிக அளவான கஞ்சாவை உட்கொண்டு போதையில் மிதந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே ஒரு பெண்ணை இரண்டு நண்பர்கள் வாயை கட்டிக்கொண்டு இழுத்து வந்து அவனுடைய முன்னாடி தள்ளிவிட்டார்கள். அரை போதையுடன் கண்களை திறந்து பார்த்த மணி தன்னுடைய தங்கை போல் இருப்பதாக உணர்ந்தான். ஆனாலும் போதை அவனை அவளை நோக்கி நெருங்கச் செய்தது. அப்போது தன் அருகே வந்தவனை காலால் மீனா எட்டி உதைத்ததால் கோபமடைந்த மணி அவளின் வாய்க்கட்டை அவிழ்த்து அவளின் கன்னத்தில் அறைந்தான். மீனாவின் வாய்க்கட்டு அவிழ்ந்ததால் தன் மேல் படர நினைத்த அண்ணனை பார்த்து கத்தினாள் அவள். அண்ணா, நான் உன் தங்கச்சி அண்ணா, மீனா அண்ணா, என்னை எதுவும் செஞ்சிடாதண்ணா. ரியூசன் முடிஞ்சு நான் இப்போ தான் இவன் வெளியில் வந்தேன். டியூஷன் முடிஞ்ச உடனே வெளில வந்த உடனே என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்கண்ணா, என்னை காப்பாற்றுங்கண்ணா. திடீரென ஒலித்த தங்கையின் குரல் அரைபோதையில் இருந்த மணியை தட்டி எழுப்பியது. இது தங்கச்சியின் குரலாச்சே என எண்ணியவன் பக்கத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து தன் தலையில் ஊற்றத் தொடங்கினான். அதே இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட மணியின் நண்பர்கள் மீனாவின் மேல் பாய்ந்து வந்து அவளை வன்புணர்வு செய்ய நினைத்தான். அதனால் அவனோடு போராடத் தொடங்கினான் மீனா. அண்ணா அண்ணா, என்னை காப்பாத்துங்கண்ணா என்று பலமுறை கூறி கதறத் தொடங்கினாள். அதை பார்த்தபோதுதான் மணிக்கு போதை தெளிந்து உண்மை நிலவரம் புரிய ஆரம்பித்தது. அதனால் தங்கை தனது தங்கையை வன்புணர்வு செய்ய துடித்த தனது நண்பனின் மேல் கோபமாக பாய்ந்து அவனோடு சண்டை போட்டான் மணி.
விடுடா என்ற தங்கச்சியை விடுறா என்றவாறு தங்கை மேல் பறந்த நண்பனை தள்ளிவிட்ட மணி அவனோடு சண்டை போடத் தொடங்கினான். அந்த நேரத்தில்தான் ராசன் அங்கே அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருந்தான். தந்தையை கண்ட மீனாவும் ஓடிச் சென்று அவரை கட்டி அதறு கதறி அழுதாள். அப்பா என்று. பெரிய தாடியுடன் வந்து சேர்ந்திருந்த ராசன் தன்னுடைய மகனையும் அவனின் நண்பர்களையும் அந்த தடியை கொண்டு அடிக்கத் தொடங்க அவனின் நண்பர்கள் எழுந்து ஓட்டமெடுக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் ஓடியதும் தனது மகனையும் மகளையும் அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான் ராசன். அடுத்த நாள் காலையில் முழுவதுமாக போதை தெளிந்த போதுதான் மணி சிந்திக்கத் தொடங்கியிருந்தான். தங்கையிடமும் தந்தையிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டதோடு போதை பழக்கத்தையும் விடுவதாக சொல்லி சத்தியமும் செய்து கொடுத்தான். உன் அக்கா தங்கை என்றால் சீர்வாய், அடுத்தவன் அக்கா தங்கை என்றால் மட்டும் அனுபவிப்பாயா? போதை உன்னை தீய பாதைக்குள் தள்ளும். உண்மையிலுமே இது ஒரு அருமையான போதை பழக்கத்தை நீக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். உண்மையிலுமே இந்த வீடியோ ஒரு அருமையான வீடியோ தான். போதை ஒருத்தனை எந்த அளவுக்குலாம் தப்பு செய்ய வைக்கும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த ஸ்டோரியை உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அவன் கொஞ்சமாக கஞ்சா குடித்தப்போ அவனுக்கு கொஞ்சம் நினைவு இருந்துச்சு. அதுவே அவனுக்கு அளவுக்கு அதிகமான அந்த கஞ்சாவை குடிக்கும்போது கூட வந்திருக்கிறது தான் தங்கச்சின்னு கூட தெரியாமல் அந்த பொண்ணையே அவன் கற்பழிக்க முயற்சி செஞ்சுருக்கான். இருந்தாலும் அந்த பொண்ணு அவனை ஓங்கி அற அற விட்டு அவன்கிட்ட நான் தான் உன் தங்கச்சின்னு சொல்லி சொல்லவும் தான் அவனுக்கு அந்த ஞாபகமே வந்துச்சு. தலையில் தண்ணி ஊற்றி தெளிஞ்சதுக்கப்புறம் தான் அவனோட போதை தெளிஞ்சு தான் தங்கச்சி தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. ஒரு வேளை நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த பொண்ணோட வாய்க்கட்டு அவராமலேயே அந்த பொண்ணை பலாத்காரம் செஞ்சிருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக தங்கையே பலாத்காரம் செஞ்ச அண்ணனா அவன் கொடூர அண்ணனாக மாறி இருப்பான். இப்படியான செயலை செய்ய வைக்கிறதுக்கு தூண்டுறது எது? அந்த கஞ்சா தான். இன்னையிலிருந்து இந்த கஞ்சா பழக்கத்தை தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா கஞ்சா தான் முன்னாடி நிற்கிறது யாராக இருந்தாலும் அவங்களோட தப்பு பண்ண வைக்கும் அப்படின்றதுக்கு இந்த பதிவு ஒரு உதாரணமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.